நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து கட்டா கருவாடு. இந்த கட்டா மீனை வந்து கருவாடாக எப்படி செய்யணும் அப்படின்றத தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து நல்ல கட்டா, அதாவது ஒரு பத்து கிலோ பன்னெண்டு கிலோவுக்கு உள்ள கட்டாவை வந்து கட்டா மீனை வந்து நம்ம கருவாடாக எப்படி தயார் பண்ணுறோம், அதுவும் பட்டறை குழி கருவாடாக எப்படி தயார் பண்ணுறோம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கட்டா மீனை விட கருவாட்டுக்கு ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்குது. அந்த கட்டா மீனை தான் நம்ம இப்போ கருவாடை நம்ம தயார் பண்ணுறோம். கட்டா மீன் இந்த கட்டா மீனை ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீனாக எடுத்து அதை கருவாடாக தயார் பண்ணுறோம். இந்த கருவாடை தயார் பண்ணுறதுக்கு எத்தனை எவ்வளோ ப்ராசஸ் இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப ஹைஜீனிக்கான முறையில், அதாவது சுகாதாரமான முறையில் இந்த மீனை கருவாடாக நம்ம தரம் பார்க்குறோம். ஸோ சூப்பரான இந்த கருவாடு, இந்த மீன், இந்த கருவாடு உங்களுக்கு தேவைன்னா நிச்சயமாக நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கே நம்ம நேரடியாக டோட்டலி ரிசீவ். ஏறத்தாழ ஒரு பத்து கிலோ கருவாட்டில் ஒரு நாலு கிலோ வரைக்கும் கழிவுகளாக மத்தினா அதுக்கப்புறம் தான் இந்த கருவாடை வந்து நம்ம எடுத்து உப்பு வச்சு அதை பாடம் பண்ணணும். நிறைய இந்த மாதிரி தான் உப்பு மஞ்சள், இந்த மஞ்சள் போடுறோம் பார்த்திங்களா, இந்த மாதிரி மஞ்சள் போட்டு தான் நல்ல தரமான மீன்களை வந்து கருவாடாக பக்குவப்படுத்துறது இருக்குது. ஸோ இந்த மாதிரியான மஞ்சள் தடவி நம்ம விற்கிறது நம்ம பாரம்பரியம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மஞ்சள் இருக்கிறனால எந்த கிருமியும் வந்து பக்கத்தில் அண்டாது. ஏன்னா மஞ்சள் ஒரு கிருமி நாசினியாக இருக்கிறனால. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இந்த மீன் முழுவதும் வந்து உப்பு போடுவாங்க. இந்த உப்பு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த மீனை கெட்டு போகாமல் பார்த்துக்கிறதுக்கு தான் இந்த உப்பு. அதே இந்த உப்பு அதிகமாகிடுச்சுன்னா மீனை வந்து நம்ம சாப்பிட முடியாது. ஆனால் கரெக்டான வீதாச்சாரத்தில் இதில் உப்பு வைக்கணும். இதில் உப்பு வைக்கிற உப்பு எல்லாமே வந்து மீனோட சேருமானா நிச்சயமாக சேராது. என்ன காரணம்னா மீனை வந்து பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த உப்போட வேலை. அதனால் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கிற இந்த கருவாடு செய்முறை உங்களுக்கு நிச்சயமாக புதுசாகவும் புதுமையாகவும் வந்து வித்தியாசமாகவும் இருக்குன்னு நினச்சி நல்லா தெரியுது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து இந்த பழமையான கருவாடு செய்முறையை வந்து உலகுக்கு கொண்டு வரணும். இதை பார்த்து நிறையா பேர் வந்து கருவாடு உற்பத்தியில், அதாவது பட்டறை குழி கருவாடு உற்பத்தி முறையை பண்ணணும் அப்படின்ற ஆசையில் தான் இந்த கருவாடு செய்முறையை நம்ம வந்து இவ்வளவு பகிரங்கமாக நம்ம வந்து நம்ம ஒளிபரப்புகிறோம். ஸோ உண்மையிலேயே உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். சூப்பரான பட்டறை குழி கருவாடு செய்முறை வந்து நம்ம இதில் பார்க்குறோம். இதில் இந்த செய்முறை வந்து உங்களுக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்கேயாவது பார்த்துருந்தாலோ இல்லை இதுக்கு இது வந்து ஏற்கனவே உங்களுக்கு அறிமுகமாக இருந்தாலும் நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான செய்முறை வந்து இப்போ புழக்கத்தில் ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த புழக்கத்தில் குறைவாக இருக்கிற இந்த செய்முறையை வந்து உலகுக்கும் கொண்டு வரணும் அப்படின்னு நோக்கத்தில் தான் நம்ம இந்த வீடியோவை நம்ம பதிவு செய்கிறோம். உண்மையிலேயே வந்து கட்டா கருவாடு தேவை அப்படின்னா நிச்சயமாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கே நம்ம நேரடியாக டோட்டலி செய்கிறோம். கீழே நம்ம நம்பர் இருக்குது, டைட்டிலில் நம்ம நம்பர் இருக்குது, நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சூப்பரான சுவையான கட்டா கருவாடு உங்கள் வீட்டுக்கே நம்ம நேரடியாக டெலிவரி செய்கிறோம். ரொம்ப ரொம்ப நல்ல சுவையான ஆரோக்கியமான கட்டா கருவாடு செய்முறை பதிவை உங்களோடு பகிர்ந்ததில் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். நன்றி, வணக்கம்.